ஹாய் எல்லாருக்கும் மதிய வணக்கம்ப்பா. இப்போ வந்து நான் வந்து சமைக்க போகிறேன். உங்களுக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் காட்ட போகிறேன். ஏன்னா டே கேட்பீங்கல்ல சண்டே ஸ்பெஷல் என்னன்னு, அதனால சண்டே ஸ்பெஷல் காட்ட போகிறேன். இப்போ வந்து மீன் தான்ப்பா, மீன் குழம்பு இறா தொக்கு தான் பண்ண போகிறேன். அதே செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் நாங்கள் காட்ட முடியும். தயவுசெய்து அதே காட்டாதீங்கன்னு சொல்லாதீங்க. வேறு எதுவும் சாப்பிட மாட்டாங்க வீட்டில். அன்றைக்கி மட்டன் செஞ்சேன், ஆனால் அது எடுக்க முடியல, விட்டுட்டேன். இன்றைக்கி செய்கிறேன், காட்டுறேன் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வஞ்சிரம் மீன்ப்பா. வஞ்சிரம் குட்டி குட்டியாக இருக்குது. அது வஞ்சிரம். ஒரு சீலா மீன் போட்டாங்க. இது பாருங்க, தெரியுதுங்களா? வஞ்சிரம் மீன். எறா வந்து எறா அரை கிலோ. இது வந்து நல்லா கொஞ்சம் மீடியமான எறா தான், ரொம்ப இது கிடையாது. அவ்வளோதான்ப்பா. வெங்காயம் தக்காளிலாம் அரிஞ்சு வச்சிட்டேன். ஏன்னா வீடியோ குயிக்காக முடிக்கணும்னு. மீன் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எல்லாம் வச்சிட்டேன். இது வந்து எறாவுக்கு அரிஞ்சு வச்சுட்டேன். எறாவுக்கும் அரிஞ்சாச்சு, எல்லாமே செஞ்சுட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலான்ட்டு. அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து மீன் குழம்பு தாளிச்சிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிட்டேன். இதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். எவ்வளோ புளியும் நம்மளுக்கு தேவையான திட்டமான நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு நாளுக்கும் நான் 10 15 சப்ஸ்கிரைபரு 20 சப்ஸ்கிரைபரு ஏறுறாங்க. அதனால வேண்டி நான் வந்து போடுறத அந்த புது சப்ஸ்கிரைபர் பார்ப்பாங்க. இப்போ நம்ம 2 ஸ்பூனு மிளகாத்தூள் போடலாம். உப்புலாம் போட்டேன்ப்பா, தேவையான அளவு உப்பு போட்டேன். அது மறந்துட்டேன் வீடியோ எடுக்கலாம்னு நினைக்கிறதுக்கு, அதனால போட்டேன். இப்போ நம்ம குழம்புக்கு இதை போட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும் குழம்பு. இப்போ இதை அரைச்சிக்கலாம் நம்ம. என்னோட புது சப்ஸ்கிரைபர்கள் கேட்பாங்கல்ல, அவங்களுக்காக இது சரியா? ஆயா இதே போடுறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. சீரகம்பா, சீரகம் எனக்கு இந்த மாதிரி அரைச்சி வச்சாதான் பிடிக்கும், நல்லா இருக்கும். சரி நசுக்கி வைக்கலான்னு பார்த்தேன், அது வேலைக்கு அவ்வளோ டைம் ஆகுது. அதனால வந்து அப்படியே செஞ்சுட்டேன்ப்பா. இங்கே மிளகு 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 தேடுறேன், மிளகு போட்டணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச சமையலை போடுறேன்ப்பா. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்கப்பா. பார்க்காம இருக்க பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் இது மறக்காம லைக் பண்ணிக்கோ, கமெண்ட் பண்ணிக்கோங்கப்பா. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து அரைச்சிக்கலாம்ப்பா. எல்லாத்தையுமே போட்டு ஒன்றா அரைச்சிக்கலாம். ஆமாம், இப்போ இது எல்லாமே தக்காளி, வெங்காயம், பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி வச்சுருந்தேன் இல்லையா, அது எல்லாமே போட்டு நம்ம அரைச்சிக்கலாம்ப்பா. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். அவ்வளோதான். இந்த மாதிரி ஒன்று மாதிரிமா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த குழம்புல வந்து அதை ஊற்ற போகிறோம்.
இந்த மாதிரி வச்சாதாங்க நல்லா இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இப்படி கரைச்சிக்கலாம். ஏன்னா மீன்லாம் கழுவிங்க வந்துட்டேன். ரொம்ப நம்ம கழுவாமல் இருந்தோம்னா டைம் ஆகுது. இது வீடியோ வந்து நிறைய லாங்காக போயிட்டு இருக்கா. அதனால வந்து சரி குயிக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கின்னு உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு நான் செய்கிறேன்ப்பா. என்னோட உறவுகள் அனைவருக்கும் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்ப்பா. ஃபர்ஸ்ட்லேருந்தே கேட்குறேன், வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கப்பா, விட்டுறாதீங்க. உப்பு இருக்கா பார்த்துக்கலாம். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து சட்டி சுடணும்ல, நான் சட்டியில தானே மீன் குழம்பு வைப்பேன். சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இப்பவே வந்து இது சாப்பிடணும் போல இருக்கு. அப்படி இருக்கு குழம்பு, அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருக்குதுங்க மீன் குழம்பு. நம்ம சொல்லக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லணும்னுவீங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேன், கொஞ்சம் அதிகமாக வச்சா நாளைக்கு யூஸ் ஆகும், திங்கக்கிழமை தானே. என்னோட உறவுகள் அனைவரும் வந்து வீடியோவை பார்த்து எறாவுக்கும் இந்த சைடு வச்சுக்கலாம். இது இதில் வச்சிடலாம், மீன் குழம்பு இதில் வச்சுக்கலாம், இதில் மீன் குழம்பு வச்சுக்கலாம், இதில் மீன் குழம்பு வச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம எறா தொக்கு பண்ணிக்கலாம். ஏன் அதை வேற இது வேற மாற்றி மாற்றி செஞ்சு கிடக்கணும். எறா தொக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம்ப்பா. கடாய் வந்து கடாயில் மீன் வச்சிருக்கலாம். சின்னதாக இருந்தால் போதும். அந்த எந்த கடாய் காணும், ஸ்டீல் கடாயை, ஸ்டீல் கடாய் எங்கே வச்சேன்னு தெரியல, காணவில்லை கடாயை. அதோ இருங்க எடுத்துட்டு வரேன். ரொம்ப நேரமா அடையாங்க ஒன்று எடுத்தா இதுல 9 விழுங்க. இதுல இதான் அதை பத்தி இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒன்று எடுத்தா 9 விழும். ஆமா, எண்ணெய் வேற இன்னும் ஊத்தலைங்க, எண்ணெய் வேற ஊற்றணும். இருங்க எண்ணெய் ஊற்றிட்டு வந்துடுறேன். கேன்ல இருந்து ஊற்றணும். ஆமா, 5 லிட்டரு கடலை எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா வீட்டாண்ட செக்கு எண்ணெய் விற்கிது, அது வாங்கிட்டு வந்தேன். அதை எடுத்து ஊற்றிட்டு அப்புறமா காட்டுறேன். இந்த மாதிரி சின்ன பாட்டிலெல்லாம் நம்ம ஊற்றுறோம்னா கிளாஸ் எடுத்து இதுல இருந்து சாய்ச்சி, இதுவும் ஒரு யூஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி சாய்ச்சி ஃபுல்லாக பிடிச்சிட்டோமா. இப்போ இதில் வந்து ஊற்ற வேண்டியதுதான்.
ஏன்னா நம்ம வந்து அப்படியே சாய்ச்சோம்னா நிறைய போயிடும். அவ்வளோதான்ப்பா. இது போகிறோம், அப்புறம் பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க ஆடை எண்ணெய். இது அங்கே போய் வாங்கிட்டு வந்தேன். தேங்காய் எண்ணெயும் வாங்கிட்டு வந்தேன், காட்டுறேன் பாருங்க. இதுவா இதுவா இதுவான்னு தெரியல. இது அவ்வளோதான். இது வந்து ஊற்றி வச்சிட்டோம்னா இது வந்து தோசைக்கு இதில் ஊற்றுவோம். அது கொஞ்சம் ஸ்லோவாக வரும். எண்ணெய் ஊற்றுறப்போ கொஞ்சமாக வரும். அப்போ அதுக்கும் ஒரு கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 கிலோ எண்ணெய் இருக்குது தோசைக்கு. ஏன்னா சின்ன வாய்ப்பு வரும்ல, அதில் நம்ம ஊற்ற முடியாது. இவ்வளோ பெருசாக தூக்கி அதில் ஊற்ற முடியாது. அதனால இதை அப்படி ஊற்றிக்கலாம். இது 230 240 தெரியலங்க. 1 லிட்டர் எண்ணெய் இது, கடலை எண்ணெய் 5 லிட்ரு வாங்கிட்டு வந்தோம். தேங்காய் எண்ணெய் காட்டுற பாருங்க, 400 ரூபாய் 1 கிலோ. 1 கிலோ தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து 1 கிலோ 400 ரூபாங்க. ரொம்ப அநியாயங்க 1 கிலோ. இந்த பாருங்க, ஆனா தண்ணி மாதிரி இருக்கு எண்ணெய். 1 கிலோ 400 ரூபாய். இது வந்து அங்கதான் அம்மா வீட்டாண்ட தான். அம்மா கிட்ட இது பண்ணி சொல்லி அவங்க அமைச்சு வாங்கி கொடுத்து ஒருத்தர்கிட்ட கொடுத்து அமிச்சாங்க அம்மா. இல்லைன்னா எனக்கு இது கிடைக்காது. 400 ரூபாய். ஆனால் இது மொத்தமே சேர்த்தீங்கன்னா 2000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஆமாம். ஆனால் எவ்வளோ நாளைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வரும், ஒரு 3 மாதம் அப்படி வரும் தலைக்கு தடவுறதுக்கு. ஆனால் எண்ணெய் இதுதான் வராது ரொம்ப நாள். இது சீக்கிரம் காலி ஆகிடுங்க. கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா எனக்கு சீக்கிரம் காலி ஆகிடும். அது யானே தெரில, சீக்கிரம் காலி ஆகிடும். அவ்வளோதாங்க, ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா அதை காட்டுறேன். சப்போஸ் எவ்வளோ பெரிய சின்ன ஒரு இதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஊற்றிக்கணும். பெரிய கேனில் இருந்தால் கூட சாய்ச்சிக்கோங்க. ஒரு கிளாஸ்லையோ சொம்புலையோ சாய்ச்சிக்கின்னு அப்போ ஊற்றுங்க. நான் அப்படிதாங்க ஊற்றுவேன். அது வரைக்கும் இந்த கிளாஸ் என்ன பண்ணுவேன்னா அப்படியே வச்சுப்பேன் அந்த கிளாஸை. ஏன்னா அதை ஊற்றணும்ல, அதனால அதை அப்படியே வச்சுப்பேன். ஆமாம், இப்போ ரெண்டுத்தையும் பற்ற வச்சாச்சுப்பா. இதுக்கான மிளகாத்தூள் கொஞ்சம் எடுக்கணும். மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். இதில் தாங்க அரைச்சாந்து வைப்பேன் மிளகாத்தூள். வீட்டுக்கு காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இது பாருங்க, காலி ஆயிடுச்சு. அரைக்கணும். அவ்வளோதான். ஒரு 2 கிலோ மிளகா, ஒரு 2.5 கிலோ தனியாக போடுங்க. நான் உங்ககிட்ட அரைச்சி காமிச்சிருக்கேனே. இது வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம்.
அவ்வளோதான்ப்பா. நம்மளால முடிஞ்ச வரை செஞ்சுக்கலாம், அரைச்சிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயுது, சட்டி காயுது, எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. அப்புறம் வெடிச்சு போயிடும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது இறாவுக்கு எண்ணெய் இருக்குதுன்னா நான் வந்து விளாசிடுவேன். அதனால தான் வந்து எனக்கு பிரச்சனையே. எண்ணெய் நிறைய வாங்கி வந்து வச்சுன்னு வச்சுங்களேன், விளாசிடுவேன். இப்போ கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம்ப்பா. அவ்வளோதான் போட்டாச்சு. வெந்தயம் போட்டுக்கலாம். மீன் குழம்பு போட்டுக்கலாம். நான் வேறு இதில் போட்டு போகிறேன். கரைச்சிட்டு வந்து என்னது எறா தொக்கு. அவ்வளோதான். இப்போ இது நல்லா இதுவாகிடுச்சு. கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, வெங்காயம். ஓகேவா? அது கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வச்சு வதக்கலாம். சாதம் வடிச்சிட்டேன்ப்பா, சாதம் வடிச்சிட்டேன். ஒரு நிமிஷம் சாதம் வடிச்சு விட்டேன். அவ்வளோதான். ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் செய்கிறோம்ப்பா. அதுக்கப்புறம் எப்படியோ தெரியாது. இப்போதைக்கு நம்ம முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம்ப்பா, ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டேன். இதில் கொஞ்சம், அதில் கொஞ்சம், அரைக்கிறதுக்கு கொஞ்சம், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இது வந்து இது குழம்புக்கு, இது வந்து தொக்குக்கு. கொஞ்சம் தான் இறா, அதனால் இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் தக்காளி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தேன், எங்கே வச்சேன்னு தெரியலையா, காணுமே. இறா தொக்குக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆமாம், இறா தொக்குக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் இருக்குது, அதை போட்டுக்கலாம். அவ்வளோ இன்னும் கூட இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அளவுக்கு தான். நிறைய போட்டோம்னா நல்லா இருக்காதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறைய பேர் அப்படியே கொட்டுறாங்க, அந்த வாசனையே வேறு மாதிரி ஆகிடும். அவ்வளோதான்.
மீன்லாம் கழுவிட்டதுனால ஒரு இதுவும் இல்லை நம்மளுக்கு. வதங்கட்டும், இதுங்க எல்லாமே வதங்கட்டும். மீன் குழம்புக்கு வெங்காயம் வதங்கிடுச்சுப்பா, அதனால தக்காளி தள்ளிக்கலாம். ஓகேவா? உப்பு கொஞ்சோண்டு போட்டு வதக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு போட்டு வதக்கலாம். 2600 பேர் சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க. 2600 பேரும் தள்ளாமல் பார்த்தீங்கன்னாவே எனக்கு வாட்ச் அவர் ஆகும்பா. இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து லைக் பண்ணுங்கப்பா. கமெண்ட் பண்ணி லைக் பண்ணீங்கன்னாவே எனக்கு சீக்கிரம் வாட்ச் அவர் ஆகும்பா. எல்லாரும் பார்த்துட்டு. ஆமாம், இது ஒன்றும் வெங்காயம் வதங்கலை, வதங்கட்டும். அவ்வளோதான்ப்பா. இப்போ வந்து இதுக்கு தக்காளி போட்டுக்கலாம். இறாவுக்கு வதங்கிடுச்சு வெங்காயம் வதங்கி நல்லா வதங்கணும். அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கினாதான் அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இப்போ இது மீன் குழம்புக்கு வதங்கிச்சு, மீன் குழம்புக்கு வதங்கிடுது. அதுக்கு நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு வதங்கிடுச்சுப்பா, குழம்பு எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். சரியா? அவ்வளோதான். சூப்பர் குழம்புப்பா அது, நல்லாயிருக்கும். ஆனால் நாங்கள் சொல்லணும்னுவீங்க, நீங்களும் வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. நல்லா இருக்கு. பார்க்குறப்பவே உங்களுக்கு குழம்பு கலர் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதான் மிளகாத்தூள் நாம் அரைக்கிறது அதெல்லாம் வச்சிருந்தாவே நல்லா தான் இருக்கும். காரெல்லாம் கம்மியாக இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. இது வதங்கட்டும் நல்லா. மூடி போட்டுடலாம், குழம்பு மூடி போட்டுடலாம். அது வதங்கட்டும். இது போட்டாச்சு, மூடி போட்டாச்சு, கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கணும். ஏன்னா இது இறா தொக்குக்கு தண்ணி ஊற்றலாம் கூட பரவாயில்ல, நல்லா வதங்கணும். தண்ணி ஊற்றுவேன், இருந்தாலும் நல்லா வதங்கணும். ஓகேப்பா, வதங்கட்டும். இப்போ வந்து இறா நல்லா இது வதங்கிடுச்சுப்பா. இது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ இறா போட்டுக்கலாம். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், என்ன இறா எப்படி செய்யறதுன்னு பெரியவங்களுக்குலாம் தெரியும், தெரியாத இருக்காது. சின்ன பசங்க வந்து செய்கிறாங்க வீட்டில் அப்படின்னா அவங்க வந்து இதை பார்த்து செஞ்சுக்கோங்கப்பா. நான் ஏன்னா எங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். என்ன, நான் வந்து எல்லாருக்கும் தெரியாதுன்னு நான் சொல்லவே இல்லை, தெரியும். இருந்தாலும் இப்போ வந்து நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நான் போடுறேன். சின்ன பசங்க நிறைய பேருக்கு மேரேஜ் ஆகிருப்பாங்க இல்லையா, தனியாக கொடுத்துன்னு இருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட குழந்தைங்க தெரிஞ்சு ஒரு இறா வாங்கிட்டு வந்து கூட ஒரு க்ளீன் பண்ணி கூட கொடுக்குறாங்க இப்போலாம். அதை வாங்கிட்டு வந்து கூட ஒரு தொக்கு பண்ணி ஒரு ரசம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லை தொக்குலேயே கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்ப்பா. பெரியவங்கெல்லாம் வந்து தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கேட்காதீங்க, நான் எல்லாருக்கும் சேர்த்து போடுறேன். மஞ்சள் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூனு, அவ்வளோதான். ரொம்ப வெந்ததுன்னா லப்பர் மாதிரி ஆகிடும். ஓரளவுக்கு வேக வைக்கணும் இதை, அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு நான் சொல்கிறேன், ஒரு இதால் வந்து இதால் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் கூட போதும் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் கம்மியாக செய்வீங்க. இப்போ நாங்கள் கொஞ்சம் அதிகமாக செய்யறதுனால ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். தக்காளி தித்திப்பாக இருக்கும்ல, புளிப்பு தித்திப்பு எல்லாமே இருக்கும், அதனால காரம் போட்டு தான். இப்போ ஜீரக பொடி போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரே ஒரு சும்மா ஒரு இதால் ஒரு 1/4 ஸ்பூன் போடலாம், அவ்வளோதான். வாசனையாக இருக்கும் நல்லா, அவ்வளோதான். இறக்க சொல்ல மிளகுத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. மிளகுத்தூள் அரைச்சி வச்சுருக்கேன் அதை போட்டுக்கலாம். இப்போதைக்கு இவ்வளோதான், இது ரெடி. இது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போடவே இல்லை பாருங்க. உப்பு கூட கரெக்டாக திட்டமாக போடுங்க, ஏன்னா நிறைய போட்டால் நல்லா இருக்காது. அவ்வளோதான். இப்பயே பாருங்க, அது சாப்பிட்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்பயே பாருங்க, அவ்வளோதான். சூப்பராக இருக்கா? அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்றிக்கிட்டால கொஞ்ச நேரம், அவ்வளோதான். அவ்வளோதான்ப்பா, போதும். அது வேகட்டும். குழம்பு கொச்சுதுப்பா, மீன் போட்டுக்கலாம். நல்லா கொச்சிருது, சல சலன்னு கொதிக்குது பாருங்க. திக்காயிடுச்சு குழம்பு. பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. இது தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுக்கலாம்ப்பா.
அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி கொதிச்சுதான் ஸ்லோ பண்ணிடலாம். ஸ்லோ பண்ணால் ரெடி ஆகிடும். இது இறா தொக்கு ரெடிப்பா, சூப்பராக ரெடி. அவ்வளோதான். போகிறோம், நம்மளுக்கு தேவை ஒரு 3 பேர் தான் இருக்கிறோம். இது ஓரளவுக்கு போகாதா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். போகிறோம்ல. அவ்வளோதான்ப்பா, இறா தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா எண்ணெய் எப்படி தக தக தகன்னு இருக்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா மிளகுத்தூள் காட்டாவே போடலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சளிலாம் இருந்தால் போயிடும், அவ்வளோதான். ஓகேவா? முடிஞ்சுதா? இறா தொக்கு முடிஞ்சுது. அவ்வளோதான்ப்பா. சிம்பிள் சாப்பாடு, ஒன்றும் பெருசு இல்லை. நம்மளுக்கு இது கடவுள் கடைசி வரைக்கும் இது கொடுத்தா போதும், சரிங்களா? அவ்வளோதான். நல்லா மிளகு வாசனை வந்துச்சு. இதுலேயே ஒரே ஒரு இப்படி ஒரு அன்னக்குத்தி இவ்வளோ போட்டோம்னா ஒரு இவ்வளோ சாதம் சாப்பிடலாம். அது போதும் நம்மளுக்கு. என்ன சாப்பிட்டு மீன் குழம்பு பிடிக்காதவங்க சாப்பிட்டுக்கலாம், பிடிக்கிறவங்க மீன் குழம்பு ஊற்றின்னு இதை வச்சுன்னு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பெரிய பெரிய இறா தான். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய இறா தான். அது கீழே விழுது. ஓகேங்க, இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஏன்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணியிருக்கேன் இப்போ தான். இது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இறா ஆஃப் ஆயிடுச்சு, அவ்வளோதான். குழம்பு கூட கொதிச்சிடுச்சின்னு நினைக்கிறேன். மீன் குழம்பு வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான். ஸ்லோ பண்ணிட்டேன், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அவ்வளோதான்ப்பா, குழம்பு ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். சூப்பர். ரொம்ப கொதிச்சதுன்னா பெஜர் ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்க, குழம்பு எறா தொக்கு சூப்பராக இருக்கா? இப்போ வந்து வாங்க, எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வஞ்சிரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீலா, வஞ்சிரமும் சீலா ஒன்று போட்டார். சீலாவும் வஞ்சிரமும். சாதம் வடிச்சாச்சு. சாதம் சூப்பராக சூடாக வடிச்சாச்சு. ஆவி வருது பாருங்க.
என்ன மீன் குழம்பு எறா தொக்கு இன்னும் வரல, வந்தால் தான் சாப்பிடுவோம் நாங்கள் எல்லாரும். பையன் வேற எந்திரிக்கவே இல்லை, தூங்கின்னு இருக்கிறவன். அவ்வளோதான்ப்பா எங்கள் வீட்டில் சமையல். வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட பழைய சப்ஸ்கிரைபர்லாம் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஏதாச்சும் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கப்பா. கமெண்டே பண்ண மாட்டீங்க, அதான் கேட்குறாங்க. இப்போ யூடியூப்ல வந்து கமாண்டு வந்து மெயின் வரணும். கமாண்டு லைக்கு கூட போடணுன்றாங்க. அது எங்கே போட மாட்டீங்களே. லைக்கும் வரணும், கமாண்ட் பார்க்குறீங்க. ஆனால் கமாண்டும் போட மாட்டீங்க, லைக்கும் போட மாட்டீங்க. அது ஏன் தெரியல. சும்மா ஒரு லைக் பட்டன் அழுத்த வேண்டியது தான். மொபைல் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா ஒரு லைக் வந்துடும். அப்புறம் கமாண்ட் வந்து போட்டிங்கன்னா அது இல்லை, அது மொபைல் ஸ்க்ரீன் கூட டபுள் டச் பண்ண வேணாம். இப்படி கை வச்சுட்டு இருக்கு இல்லையா, அதை அழுத்துனீங்கன்னாவே அது ஓகே, கனெக்டட் ஆகிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கமாண்ட் வந்து அந்த கமாண்ட் பாக்ஸ் அழுத்தி ஏதாவது ஒன்று நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு, இல்லை இன்னும் நீங்கள் இப்படி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க, நான் ஏற்றுக்கிறேன். அவ்வளோதான்ப்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம லைக்கும் கமெண்ட் பண்ணுங்கப்பா. பாய். ஓகே, பாய்ப்பா.